கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உன்னதமான தேவனுடைய நன்மைகளை நீங்கள் பற்றி கொண்டு அறிந்து கொண்டு அவரிலே வேர் கொண்டு நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பூமியிலே எப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வாழுகிறார்கள் என்று சொல்லி நாம் கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால், நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதுமாக தேடினாலும் நல்ல மனிதர்களை நாம் கண்டுகொள்வது மிகவும் கடினமான காரியம்தான். ஏனென்றால் இந்த பூமியிலே நல்லவர்கள் ஒருவரும் இல்லையே என்று சொல்லியே வேதத்திலே வாசிக்க முடிகிறது. அப்படி இருந்தும் நாம் இந்த பூமியிலே வாழுகிறோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆண்டவராகிய தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் நம்மளை நேசிக்கிறவராகவே இருக்கிறார். அந்த தேவனுக்காக தான் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாக்கோபு ஒன்று பதினாறிலே இப்படி வாசிக்கிறோம், பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள் என்று சொல்லி. நாம் மோசம் போகாதபடி இருக்க வேண்டுமானால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்ப வேண்டும். அவரை நம்புகிற ஒருவன் மீதும் குற்றம் சுமராது. பரிசுத்தமான தேவனுடைய வேதத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியிலே மனிதனை வைத்திருக்கிறதுடைய நோக்கமே தேவ சித்தத்தை செய்ய வேண்டும், அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக மாத்திரமே. அங்கே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனத்திலே அப்படிதான் தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அவருடைய சித்தத்தை மறந்தவர்களாய் வாழுகிற பிள்ளைகளுக்கு தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எதிரியாக இருக்கிறார். தேவ சமூகத்திலே கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னால், கர்த்தரை விட்டு பின்மாற்றமாய் போனால் நன்மைகள் தடைபடுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த அன்புள்ள தேவனுடைய சமூகத்திலே கடந்து வருகிற நாம் ஒவ்வொரு நாளும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருந்து அவர் கிரியைகளை நடப்பிக்க அவர் விரும்புகிறார். ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே அங்கே எபிரேயர் பதினோராவது அதிகாரத்திலே நாம் எப்படி வாசிக்க முடிகிறது, அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு தேவன் விசேஷித்த விதமான நன்மை ஒன்றை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே எபிரேயர் பதினோராவது அதிகாரத்திலே அவர் குறிப்பிடுகிறார். எத்தனை திரளான சாட்சிகள் ஆண்டவருடைய சமூகத்திலே, எவ்வளவோ பரிசுத்தவான்கள், நம்மை பார்க்கிலும் எவ்வளவோ உத்தமமான மனிதர்கள் வாழ்ந்த போதிலும் கூட தேவன் பாவியாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விசேஷித்த விதமான காரியத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு பூரணத்துக்கு நேராக நடத்தி செல்வதற்காக மாத்திரமே. நம்மை அல்லாமல் தேவ சமூகத்திலே அந்த பரிசுத்தவான்கள் யாவரும் அந்த தேவனுடைய சிலாக்கியத்துக்குள்ளாக, அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக கடந்து போக முடியாத அளவிற்கு ஒரு விசேஷத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? தேவனுடைய வேதத்திலே கலாத்தியர் ஆறாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த பூமியிலே நாம் கவனித்து பார்த்தால் ஒவ்வொரு மனிதனும் வார்த்தையினாலே விதைக்க ஆரம்பிக்கிறார்கள். விதை தேவனுடைய வசனமாய் இருக்க வேண்டும். அது முள் உள்ளதாக, சறுக்குகள் இருந்ததாக இருக்கக்கூடாது. தேவ சமூகத்திலே விதை என்பது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் விதைக்கிற வேளையிலே அதை ஜாக்கிரதையாக விதைக்க வேண்டும். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. கற்பாறையின் மேலே விதைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. இன்னும் தேவ சமூகத்திலே வழியருகே விதைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. அது நல்ல நிலத்திலே விழுந்த விதையை போல காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. முள்ளுள்ள இடத்திலே விதைக்கிறோம் என்று சொன்னால் அது உலக கவலைகளினாலே அந்த வசனத்தை, அந்த விதையை வளர விடாமல் பண்ணிவிடும். கற்பாறை மேலே விதைக்கப்படுகிறது என்று சொன்னால் அது வெயில் ஏற ஏற, பிரச்சனைகள் வர வர, சோதனைகள் வர வர அவர்களாலே நிலைத்திருக்கவே முடியாது. காரணம், அவர்களுக்குள்ளே கிறிஸ்துவுக்குள்ளே கடந்து போகக்கூடிய அந்த விசுவாசம் என்கிறதான வேர் அவர்களுக்குள்ளே ஆழமாய் கடந்து போகாதபடியினாலே அவர்கள் தீய்ந்து போய் விடுகிறார்கள். வழியருகே விதைக்கப்படுகிறவர்கள் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வார்கள். இயேசு நல்லவர் என்று சொன்னா ஆமா என்று சொல்லி ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஆகாயத்து பறவைகள் அந்த விதையை எடுத்து போட்டு விடுகிறது. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பாடுகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு துன்பங்கள், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்காக கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கிறவர்கள் இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்தமான தேவ சமூகத்திலே நாம் நல்ல நிலத்திலே ஆண்டவர் நம்முடைய நல்ல நிலத்திலே தேவன் விதைத்தபடியினாலே தான் நாம் இப்பொழுது எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் கூட இயேசு கிறிஸ்துவை விடாதபடிக்கு அவர் நம்மளை மரண பரியந்தமும் வழி நடத்துவார் என்று சொல்லி நம்பி அவருடைய சமூகத்திலே நாம் வருகிறோம், அவரை சார்ந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவை நேசிக்கிறவர்களே, இந்த பூமியிலே நாம் ஒன்றை மாத்திரம் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே இப்படி நான் குறிப்பிட ஒரு வசனத்தை வைத்திருக்கிறேன். நீங்கள் மோசம் போகாதிருங்கள்.
நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் மோசம் போகிறார்களா, அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், ஆண்டவர் அவர்களை பார்த்து கொள்வார். நாம் நம்முடைய நடையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே, நம்முடைய ஐக்கியத்திலே பிதாவோடு, குமாரனாகிய இயேசுவோடு, பரிசுத்த ஆவியானவரோடு இருக்கிற நம்முடைய உறவை நாம் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டு நாம் மோசம் போகாதபடி இருப்போம் என்று சொன்னால், நம்மை பின்தொடர்ந்து வருகிறவர்கள், நம்மளை பின்பற்றுகிறவர்கள், நம்மளை கவனிக்கிறவர்கள், அவர்கள் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசுவை மகிமைப்படுத்துவார்கள். நாமே சோர்ந்து போகிறோம் என்று சொன்னா, வழி நடத்துகிற நாமே சில விதமான தவறுகளை செய்வோம் என்று சொன்னா, நாமே மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டு இருப்போம் என்று சொன்னா, நிச்சயமாக நம்மளை சார்ந்தவர்களும் நம்மை பின்பற்றுகிறவர்களும் அவர்கள் நிச்சயமாக தவறுகளை செய்து ஆண்டவராகிய தேவனை மறந்து போய் விடுவார்கள். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் குறிப்பிடுகிற வேளையிலே சொன்னார், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், என்னை போல ஆகுங்கள் என்று சொன்ன போதிலோ அவர் எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே சொல்லுகிறார், விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்கள் ஓட்டத்திலே நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். காரணம் என்னவென்று சொன்னார், இந்த பூமியிலே மனிதனை சார்ந்து, மனிதனை நம்பி, மனிதனை பின்பற்றி நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே நாம் வந்து சேர முடியாது. மாறாக நம்முடைய இயேசுவை மாத்திர நான் நோக்கி பார்ப்போம் என்று சொன்னார். பிதாவாகிய தேவனுடைய செல்ல குமாரனாய் இருந்ததான அவரை நமக்காக இந்த பூமியிலே தந்தருளி இருக்கிறார் என்று சொன்னார். அவரை மாத்திர நான் சார்ந்து இருக்கிற வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே கடந்து வருவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஆவியிலே நடத்தப்படுகிற மனிதன் எந்த மனிதனாலும் நிதானிக்கப்பட முடியாது. ஆனால் ஆவியிலே நடத்தப்படுகிற மனிதன் கர்த்தருக்குள்ளே நிலைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியிலே நான் நிலைத்திருந்து அவருடைய சொந்த பிள்ளையாக நாம் மாறுவோம் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைக்கு அநேகர் கீழ்ப்படிவார்கள். அநேகர் தேவ சமூகத்திலே அவரை நோக்கி பார்ப்பதற்கு முற்படுவார்கள். காரணம், தேவனுடைய ஆவியின் வார்த்தை நமக்குள்ளே தழைத்திருக்கிறபடினாலே. இந்த பூமியிலே கடைசியாக ஆண்டவர் சொல்லி போயிருக்கிறார், இந்த பூமியிலே அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நீதியை செய்கிறவன் இன்னும் நீதியை செய்யட்டும், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்று சொல்லி அவரே முத்திரை போட்டு வைத்திருக்கிற பொழுது நாம் யாரை நாம் திருத்திவிட முடியும்? யாருக்காக நாம் பரிந்து பேச முடியும்? தேவ சமூகத்திலே ஒன்றை செய்வோம். இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம்முடைய ஓட்டத்திலே, நமக்கு நியமிக்க இருக்க வைத்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடுகிற வேளையிலே நம்மளை கவனிக்கிறவர்கள், நம்மளை பின் செல்லுகிறவர்கள், நம்மளை நோக்கி பார்க்கிறவர்கள் அவர்கள் ஒரு நாளிலே மனம் திரும்புவார்கள். இவர்கள் எவ்வளவு பாடுகள் வந்தாலும் தேவனை விட்டுவிடவில்லையே, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறதிலே சோர்ந்து போகவில்லை என்று சொல்லி அவர்கள் நிச்சயமாக ஒரு நாளிலே சந்திக்கப்படுவார்கள்.
நாம் நம்முடைய வேலையிலே சரியாக இருப்போம். தேவன் நம்மளை வைத்து மற்றவர்களை சரி பண்ணி கொள்வார். தேவ சமூகத்திலே உன்னதமான தேவனுடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்துக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மற்றவர்களுக்கு இடரலாக இருக்கிறதான காரியத்தை எங்கள் வாழ்க்கையிலே இருந்து, எங்களுடைய வார்த்தையிலே இருந்து, எங்களுடைய பேச்சிலே இருந்து, எங்களுடைய செயலிலே இருந்து நீங்கள் மாற்றுங்க. எந்த மனிதருக்கும் இடரலாக இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக நீர் நிறுத்துவீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.